வாகை தமிழ் சங்கத்துக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் லித்திகா ஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஆத்திச்சூடி கதை சொல்ல போகிறேன். கதையின் பெயர் நினைத்தது நடக்கும்.
ரஞ்சனி
ரஞ்சனி விநாயகர் சதுர்த்திக்கு வீடெல்லாம் கூட்டி பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்ப அவங்க பொண்ணு அக்ஷரா வந்து, அம்மா இந்த மாசம் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வாங்கி அதை போய் கடையில கரைக்கலாமா அப்படின்னு கேட்டா. ஆனா அம்மா என்ன சொன்னாங்க, வர வேண்டாம் வேண்டாம், அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணும், சிக்கன் மட்டன்னா சாப்பிடக்கூடாது இந்த மூணு நாளைக்கு, அதான் பெரிய வேலை, வேண்டாம் வேண்டாமா அப்படின்னு ரஞ்சனி சொன்னாங்க. ஆனா அக்ஷரா கேட்கல, ஓன்னு அழுதுட்டா. அப்புறம் அம்மா
சமாதானப்படுத்தணும்.
சமாதானம் படுத்தி வச்சிருந்தாங்க. அம்மா ஜாம் திருப்ப ஜாமா வளர்க்கும் போதுனா, அம்மா நாளைக்கு நான் அப்பா கூட போய்
விநாயகர் சிலை வாங்குவேன்.
விநாயகர் சாரை வாங்கி அதுக்கு வண்ணம் அடிச்சு நான் போய் கடல்ல கரைப்பேனே அப்படின்னு ஜாலியா சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்புறம் காலையில தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா, அம்மா அம்மா விநாயகர் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, வாங்கம்மா போலாம் அப்படின்னு சொன்னா. பாத்தி, ஏ அவட ஆசைப்படுறாள், கொஞ்சம் வாங்கியா தாய அப்படின்னு சொன்னோடனே அக்ஷர் ஒரே நாள்ல வாங்கி ஒரே நாள்ல கரைச்சிடலாம் அப்படின்னு சொன்னோடனே ஜாலி ஆயிட்டா யாரு அக்ஷரா.
ஒரே நாளில் வாங்கி
உடனே
ஆச்சியை ஓடி போய்
ஆச்சி ஓடி போய் ஆச்சிக்கு மொத்தமா புளிஞ்சா. அப்புறமா கடைக்கு போய் ஒவ்வொரு கடையா போய் பார்த்தாங்க. ஒவ்வொரு கடையிலையும்
கலர் கலரா
கலக்கலதான் இருந்துச்சு. அருவாள்ல ஐநூறு ரூபா, எட்டு ரூபா, ஏழு ரூபா, நாற்பது ரூபா அவ்வளோதான் சொன்னாங்க. ஆனா ரஞ்சியால் ரஞ்சினி கிட்ட இருந்தவங்க கிட்ட வெறும் ரெண்டாயிரம் ரூபானா இருநூறு ரூபானா இருந்துச்சு.
ரஞ்சனி கிட்ட இரநூறுபா.
அப்புறம் அம் அக்ஷரா என்ன சொன்னா, அம்மா எனக்கு மண் கலர் பிள்ளையார் வேண்டாமா, மண் பிள்ளையார் நம்ம வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சா.
கலர் பிள்ளையார் வேண்டாம்,
அப்பாடி அப்படின்னு ரஞ்சனி மனசுக்குள்ள ஜாலி ஆயிட்டா. உடனே அவளுக்கு ஒவ்வொரு கடையா தேடிக்கிட்டே போனாங்க. ஒரு கடையிலுமே இல்லை. கடைசியா ஒரே ஒரு கடையில இருந்துச்சு ரெண்டு விநாயகர். ஒன்று பெருசா இருந்துச்சு, ஒன்று சின்னதா இருந்துச்சு. உடனே ரஞ்சனி, இங்க ஒண்ணு இருக்கு பாரு, இங்க வாங்கிக்கிறியா, நீ பெருசு வாய்க்கு அழகா அழகா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா எனக்கு சின்ன நாவா வேணும், இந்த சைஸ்ல என்னவா பார்த்தேன், அதுக்கு இதுக்கு நம்ம நான் கலர் அடிக்கணும், இதான் எனக்கு வேணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட இந்த காசை பிடுங்கி பிளேட்ல வச்சு காசை வச்சு கொடுத்தா.
ரஞ்சனி பெருசு கலர் அடிக்கணும்னு நினச்சேன்.
உடனே கடைக்காரரு அந்த சின்ன வச்சு கொடுத்துட்டாங்க, விநாயகரை சின்ன விநாயகரை வச்சு கொடுத்துட்டாங்க.
கடைக்காரரு விநாயகரை
அவ தூக்கிட்டு வரும்போது அப்படி ஒரு முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. உடனே வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு போகும்போது விநாயகருக்கு கொடை வாங்க போனாங்க.
போகும்போது
கொடை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் அக்ஷரா அவ கிட்ட அந்த அத்தனை கலசையும் வச்சு
விநாயகருக்கு
விநாயகருக்கு வண்ணம் அடிக்க ஸ்டார்ட் ஆயிட்டா. கீழே உட்காந்து ஃபுல்லா கலர் அடிச்சு முடிச்சிட்டா. முடிச்சிட்டா அம் அம்மா கிட்ட போய் காட்டிட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. அப்புறமா அப்புறமா பலகாரனா வச்சு விநாயகருக்கு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அஞ்சு மணி ஆயிடுச்சு. திருப்பியும் சாமி கும்பிட்டு க விநாயகரை கையில எடுத்துக்கிட்டு
விநாயகரை எடுத்துட்டு கடற்கரையில் ஒரே கூட்டம்.
கடற்கரையில ரொம்ப கூட்டம். அப்ப அக்ஷரா மூஞ்சில அப்படி ஒரு சந்தோஷம்.
நினச்ச மாதிரியே
நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. அப்புறம் அவளே போய் விநாயகர் கரைப்பேன்னு சொல்லி அவளே போயிட்டு அதான் அப்பா கரைச்சிட்டாங்க.
அவங்க அப்பா கரைச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா.
ம்.
வாகை மலரணத்துக்கு நன்றி.
வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு. ம்.
வாகை தமிழ் சங்கத்துக்கு நன்றி.